வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் களத்திர தோஷத்தை பற்றி விரிவாக விவாதித்து கொண்டே வர்றோம். களத்திர தோஷம் என்றால் என்ன, ஜாதக ஜாதக பொருத்தம், நட்சத்திர பொருத்தத்தை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் களத்திர தோஷத்தை பற்றி பார்த்துக்கிட்டே வர்றோம். களத்திர தோஷத்தில் சூரியன் தரக்கூடிய பலன்களை பற்றி போன பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் களத்திர தோஷத்தில் ராகு கேதுக்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமண தோஷத்தில் அதிகம் விவாதிக்கப்படுவது இந்த ராகு கேது தோஷமாகும். இந்த ராகு கேது தோஷத்தை சர்ப்ப தோஷம், நாக தோஷம், சர்ப்ப களத்திர தோஷம் என்று பல வகையான பெயர்களில் சொல்கிறார்கள். ஒன்று, ரெண்டு, அஞ்சு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களில் ராகு கேதுக்கள் நின்றால் அது தோஷமாக கருதப்படுகிறது. இங்கே அஞ்சாம் இடத்துல நிற்கும் போது புத்திர தோஷமாக கருதப்படும். பொதுவாக ராகு கேதுக்களில் ஒரு பாவகத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால் அவர்களே அந்த பாவகத்தின் பலன்களை செய்வார்கள். அதாவது அவர்களின் தசாபுத்திகளில் வரும் வரை அந்த பாவகம் தொடர்பான விஷயங்கள் ஜாதகருக்கு கிடைக்க விட மாட்டார்கள். ராகு கேதுக்கள் தோஷத்தை பொத்தாம் பொதுவாக எண்களில் எடுக்காமல் இருவரும் அமர்ந்த ராசி என்ன, அந்த ராசி அதிபதி எவ்வாறு உள்ளார், ராகு கேதுக்களை பார்க்கக்கூடிய மற்ற கிரகங்கள் நிலை என்ன, எந்த கிரகங்களோடெல்லாம் ராகு கேதுக்கள் தொடர்பு கொண்டுள்ளன, ராகு கேதுக்கள் நவாம்சத்துல எந்த நிலையில அமர்ந்திருக்கின்றார்கள், எந்த வீட்டில் அமர்ந்திருக்கின்றார்கள், நவாம்ச வீட்டில் ராகு கேதுக்களோடு தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் என்னென்ன என ஆராய்ந்து பார்த்த பிறகு ராகு கேது தோஷம் வேலை செய்யுமா அல்லது செய்யாதா, அல்லது தாமதமாக பலன்களை செய்யுமா அல்லது பலன்களை தரவிடாமல் தடுக்குமா என்று முடிவுக்கு வர வேண்டும். ராகு கேது தோஷம் திருமண தடை செய்யாது, ஆனா முடிந்தவரை திரும திருமணத்தை தாமதப்படுத்தும். எவ்வளவுக்கு எவ்வளவு தாமதமாக திருமணம் நடக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஜாதகருக்கு நல்லது. ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய வயது முதிர்ச்சியின் காரணமாக ராகு கேதுக்கள் தரக்கூடிய தோஷத்தை எளிதாக சமாளிக்கக்கூடிய நிலைமை ஜாதகருக்கு உண்டாகும். ராகு கேது தோஷம் இருப்போருக்கு வீட்டில் மதிப்பு மரியாதை இருக்காது. அவரது கருத்தை யாரும் பெரிதாக மதிக்க மாட்டார்கள். சம்பாதித்தால் மட்டுமே வீட்டில் மரியாதை இருக்கும். அதுவும் எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அவ்வளவுக்கு மரியாதை கிடைக்கும். ஏற்கனவே லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன விதமான பலன்களை எல்லாம் தருவார் அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாக நம்ம சேனல்ல பதிவேற்றிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க பாருங்க. அதே வீடியோவில் ஏழாம் வீட்டில் லக்னத்தில் ராகு இருக்கும்போது ஏழாம் வீட்டில் கேது இருப்பாரா? ஆக ஒவ்வொரு லக்னத்திற்கும் லக்னத்தில் ராகுவும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவும் என்ன விதமான பலன்களை தருவார்கள்னு அப்படி பார்த்துக்கிட்டே வந்தோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட இந்த வீடியோக்கான லிங்கை போடுறேன், பார்க்காதவங்க நிச்சயம் போய் பாருங்கள். பல நல்ல விஷயங்கள் தெரிந்து தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ராகு ஒரு இயற்கையான அசுபர் ஆவார். அவர் லக்னத்தோடு தொடர்பு கொள்வது அவ்வளவு சிறப்பான அமைப்பு கிடையாது. அதிக கெடுகுணத்தை கொடுக்கக்கூடியவர் ராகு. முரண்டு பிடிக்கக்கூடிய குணம், ரகசியமான நடவடிக்கைகள், அதிகமாக பொய் பேசுவது, டாம்பிகமாக பேசுவது, முடியாததை முடியும் என்று பேசுவது, தன்னையே உயர்வாக நினைத்து கொள்வது, வாதம் செய்வது, எதற்கெடுத்தாலும் மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது, மனதில் உள்ள எண்ணங்களை வெளிக்காட்டி கொள்ளாமல் கமுக்கமாக இருப்பது, அதாவது அழுத்தமான ஆளாக இருப்பது போன்ற குணங்களை எல்லாம் தருவார் லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு. ஆனா அந்த ராகு எந்த கிரகத்தோடு தொடர்பு கொண்டுள்ளார் அப்படிங்கிறத பார்த்து கொள்ள வேண்டும், மிகவும் முக்கியமானது. இதே லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு ஐந்தாம் பார்வையாகவோ அல்லது ஒன்பதாம் பார்வையாகவோ பார்த்தாருன்னா இந்த மாதிரியான குணங்கள் இருக்காது, அது வெளியில தெரியாது. அதே போல ராகு அமர்ந்திருக்கக்கூடிய வீடும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் சுபகிரக வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது அவருடைய கெடு குணங்களை மறைச்சு ரகசியமாக வெளிக்காட்டி கொள்ளாமல் இருப்பார். ஆனா அசுப கிரகத்துடைய லக்னமாக அமைந்து அங்க ராகு அமரும் பொழுது, ராகுவோ கேதுவோ அமரும் பொழுது அவர்களை சனி செவ்வாய் இருவரில் ஒருவர் பார்த்து விட்டால் கூட அதிகமான கெடு குணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல வந்துவிடும். ஏன்னா சனியோட வீட்டில் உட்காந்து ராகு கேதுக்கள் சனியோட வீட்டில் உட்காந்து செவ்வாயோட பார்வையை வாங்குவதும், அல்லது செவ்வாயோட வீட்டில் உட்காந்து சனியோடைய பார்வையை வாங்குவதும் அது நல்ல பலன்களை தராது. இந்த ராகு கேது தோஷம் திருமணத்திற்கு அதிக பிரயாசப்பட வைக்கும். ராகு கேதுக்கள் ஒன்றாம் இடத்தோடையோ ஏழாம் இடத்தோடையோ தொடர்பு கொள்ளும் பொழுது நிச்சயமாக தவறான சினே சிநேகிதத்தை கொடுத்து தீய வழியில் கொண்டு செல்லும். இதற்கும் விதிவிலக்கு அந்த ராகு கேதுவை ஏழாம் இடத்துல ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவையோ கேதுவையோ குரு பார்வை செய்வது விதிவிலக்காக இருக்கும். அந்த சிநேகிதத்தை உண்டு பண்ணாது. அதே போல ராகு அதே அப்ப ராகு கேதுக்கள் ஒன்றாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது தோஷத்தை தரும் அமைப்புல இருக்கும் பொழுது இந்த மாதிரி தவறான சிநேகிதத்தை உண்டு பண்ணும். அதன் மூலமாக அசிங்கம், அவமானம், விரயம், கேவலம், சிக்கல், வம்பு, வழக்கு போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் நிச்சயம் தரும். அதனுடைய அந்தந்த தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து, அதே போல கோச்சாரத்தில் வரக்கூடிய ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, ஜென்மகுரு, ஜென்ம ரேகு, ஜென்ம ராகு, ஜென்ம கேது போன்ற அமைப்பில் வரும் பொழுது நிச்சயமாக இந்த மாதிரியான தவறான பழக்கத்தின் மூலமாக வரக்கூடிய பாதிப்புகளை தருவார். ராகு கேது தோஷம் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணை ஜாதகரை என்னாலும் குறை கூறிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பை தரும். எவ்வளவுதான் ஜாதகர் விட்டு கொடுத்து போனாலும் அனுசரித்து போனாலும் இந்த குறை கூறுவது மட்டும் நிற்காது. பக்கம் பக்கமாக படிப்பார்கள். ராகு கேதுக்கள் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்தை ஜாதகருடைய மனைவியோ கணவனையோ கேட்டோம்னா ஜாதகரை பற்றி ஜாதகியை பற்றி பக்கம் பக்கமாக புகார் வாசிப்பார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம் ரெண்டு பேருக்கும் இருக்கிற மாதிரி திருமணத்தை பண்ணி வச்சிட்டோம்னு சொன்னா ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சொல்லிக்கொண்டே வாழ்க்கையை ஓட்டி விடுவார்கள். இங்கே ஜாதகர் தனக்கு பிடித்தபடி சுதந்திரமான வாழ்க்கையை, அதாவது சுதந்திரமான லைஃபை லீட் பண்ண முடியாது, வாழ முடியாது. ஜாதகர் தவறே செய்யாவிட்டாலும் அடங்கியே போக நேரிடும். ஜாதகருடைய நல்ல மனதை வாழ்க்கை துணை புரிந்து கொள்ள மாட்டார். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து சென்றால் மட்டுமே பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அதிக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழும் பொழுது அதிக அளவு தோஷத்தை செய்யாது, தராது இந்த ராகுகேது தோஷம். இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ பழக வேண்டும். கிடைத்ததை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ பழக வேண்டும். அதிகமாக எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளும் பொழுது அது ஏமாற்றத்தில் நிச்சயம் கொண்டு போய்விடும். அதன் மூலமாக நாம் அந்த எரிச்சலை, ஏமாற்றம் அடைந்த எரிச்சலை வாழ்க்கை துணை மேலே காட்டிக்கிட்டே இருந்தோம்னா கிடைச்சதும் நமக்கு கை கழுவி போ கை நழுவி போகக்கூடிய நிலைமை, அல்லது அதுவும் சரியாக அமையாமல் நம்மளை துன்புறுத்தக்கூடிய நிலைமைக்கு வந்துவிடும். அதனால எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு கிடைத்ததே நமக்கு மிகச்சிறப்பாக கிடைத்திருக்கு அப்படின்னு மனதார நினைக்கும் பொழுது நிச்சயமாக ராகு கேது தோஷங்கள் பெரிதாக வேலை செய்யாது. பொதுவாக எந்த விதமான தோஷங்களும் வேலை செய்யாது. இதைத்தான் நாம சுக்கிரன் வந்து ராகுவோடைய கேதுவோடைய இணைந்திருக்கும் பொழுது மிக முக்கியமாக பார்த்தோம். ஏன்னா சுக்கிரனே பார்த்தீங்கன்னா அதிகமாக எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய கிரகம். ஆக இவரோடு ராகுவோ கேதுவோ சேரும் பொழுது பெரிய அளவு எதிர்பார்க்க வச்சு ஏமாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கும் பொழுது தருவார். அதுக்கடுத்தாப்புல நம்ம கிரக சேர்க்கையை பற்றி பார்ப்போம். செவ்வாய் ராகு சேர்க்கை பற்றியும் செவ்வாய் செவ்வாய் ராகு கேது சேர்க்கை பற்றியும் சுக்கிரன் ராகு கேது சேர்க்கை பற்றி ஏற்கனவே பார்த்தாச்சு. சூரியன் ராகு கேது சேர்க்கையை பற்றியும் ஏற்கனவே பார்த்தாச்சு. இனி அடுத்து வரக்கூடிய ஒரு சில கிரக சேர்க்கைகளை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல சந்திரன் ராகு கேது சேர்க்கையை பற்றி பார்ப்போம். இந்த சந்திரனும் ராகுவோ கேதுவோ இணைந்திருக்கும் பொழுது இந்த ஜாதகரை புரிந்து கொள்வது மிக மிக கடினமானதாக இருக்கும். தன்னை உயர்வாக எண்ண வேண்டும், கருத வேண்டும் என்பது இவர்களின் அடிப்படை பிரச்சனையாளாக இருக்கும். நிறைய பேருக்கு எப்போதுமே ஏதாவது ஒரு கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். எப்போதுமே கவலை வந்து அலை மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கும். எதையோ நினைச்சு கவலைப்படுறோம்னு தெரியாம கவலைப்படுவார்கள். நிறைய பேர் தனிமை விரும்பிகளாக இருப்பார்கள். நிறைய பேர் திருமண பந்தத்தை புரிந்து கொள்ளாதவர்களாக, திருமணத்தை வெறுப்பவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு திருமண பந்தத்தை புரிய வைப்பது கட்டாயமானது. அப்படி இல்லை என்றால் எந்த நேரத்திலுமே திருமண பந்தத்தை முறிக்கக்கூடிய அமைப்புகள் வந்துவிடும். திருமணத்தை முறிக்க தயங்க மாட்டார்கள் இவர்கள். இவர்களுக்கு திருமண பந்தத்தை பிரிப்பதற்கு ஒரு பெண்களே மிக முக்கியமான காரணமாக அமைவார்கள். தாயாகவோ தங்கையாகவோ ஏன் தான் பெத்த பெண் பொண்ணே கூட திருமண வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய நிலைமைகள் சில பேருக்கு உண்டாகும். பொய் பேசுவதற்கு அஞ்சாதவர்கள் இவர்கள். தெளிவான முடிவு எடுக்க முடியாதவர்கள். குழப்பமான தெளிவான முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது குழப்பமான மனநிலைக்கு சென்று விடுவார்கள். சந்திரன் ராகு கேது சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள். அடுத்தவர்களால் எளிதாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடியவர்கள், அடுத்தவர்களால் எளிதாக கட்டுப்படுத்தக்கூடியவர்கள். அவர்கள் வந்து அடுத்தவர்கள் பேச்சை எளிதாக கேட்டு தவறான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இவர்களுக்கு உண்டாகும். அதே போல மாமியாரோடு உறவு நிலை சீராக இருக்காது இந்த கிரக சேர்க்கை உள்ள ஜாதகர்களுக்கு, ஜாதகியாக இருந்தாலும் சரி. ஜாதகர்னு நம்ம சொல்றது எல்லாமே ஜாதகர் ஆண்பால் குறிக்கக்கூடியதல்ல, ஆணோ பெண்ணோ இருவரையுமே குறிக்கக்கூடியது, தெளிவாக சொல்லிக்கிறேன். ஆகவே மிகப்பெரிய மாமியாரோடு உறவு நிலை சீராக இருக்காது. ஆனா அதுதான் மிகப்பெரிய துன்பத்திற்கு காரணமாக இருந்துவிடும். இருவரும், அதாவது ஜாதகரும் சரி மாமியாரும் சரி, ஒருவரை ஒருவர் மாறி மாறி குறை கூறி குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். மாமியாரோடு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும் தேவை. இந்த சேர்க்கை உள்ள பெண்களுக்கு ஜாத பெண்கள் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது ஆறாம் இட தொடர்பு இந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கைக்கு ஏற்படுமானால் இர்ரெகுலர் பீரியட்ஸ், மென்சஸ் ப்ராப்ளம் போன்ற தொல்லைகள் தரும். இது குழந்தைகளின் படிப்பையும் பாதிக்கக்கூடிய சேர்க்கையாகும். அதே போல காதல் திருமணம், கலப்பு திருமணத்திற்கான வாய்ப்புகளை உண்டாக்கும். ஆனா இந்த காதல் திருமணம் அவை அமைப்பு வரும்பொழுது அஞ்சு பதினொன்னை ஆராய வேண்டும். கலப்பு திருமணம் எனும் பொழுது ஏழாம் இடத்தோடு சனி தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். சரி, இதுக்கு அடுத்தாப்புல குரு ராகு கேது சேர்க்கை இருந்தால் என்ன விதமான பலன்களை தருவார்கள் அப்படின்னு பார்ப்போம். இந்த குரு ராகு கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு விதமான புத்திர சோகம் அல்லது புத்திர தோஷ கிரக அமைப்பாகும். இந்த கிரக சேர்க்கை உள்ளவர்களுக்கு வாழ்வில் நீங்காத ஒரு அவப்பெயர் உண்டாகி இருக்கும். குரு கௌரவத்திற்கு உரியவர். குரு ராகு சேர்க்கை ஒரு கெட்ட பெயர் உண்டாக்கி அதை வாழ்நாள் பூராவும் தொண்டையில மாட்டிய முல்லை போல இருக்க வைத்துவிடும். இவர்கள் நல்ல பெயர் வாங்குவது எளிது எளிதானது. ஆனா அந்த நல்ல பெயரை தக்க வைத்துக் கொள்வது மிக மிக கடினமானது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்கும் வரை இந்த கிரக சேர்க்கைகள் தொல்லை பண்ணாது. ஆக ஒரு பெரிய அவமானத்தை உண்டு பண்ணி அதை நினைச்சு நினைச்சு கவலைப்பட வைக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். ஒரு சில பேருக்கு அந்த அவமானம் இருந்தாலும் அது வெளிக்காட்டி கொள்ளாமல் நகர்த்தி செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது அந்த ஜாதகரை பார்க்கும்போது அது அந்த அசிங்க அவமானத்தை நேருக்கு நேரம் பேச மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. அதற்கு குறிப்பாக அந்த ஜாதகரனுடைய லக்னம் வலுத்திருக்கும். அதனால நேருக்கு நேராக பேச மாட்டாங்க, மறைவாக பேசக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அதே லக்னாதிபதி வலுத்திருக்கும் பொழுது, அஷ்டமாதிபதி வலுவாக இருக்கும் பொழுது, இந்த மாதிரி அல்லது அஷ்டமாதிபதி திசையே நடக்கும் பொழுது இந்த மாதிரி அவப்பெயர் அவச்சொல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாக்கி அது நேர நேர பேசி அவமானப்படுத்தக்கூடிய நிலைகள் உண்டாகிவிடும். சரி, இந்த கிரக சேர்க்கை பார்த்தீங்கன்னா செயற்கை கருத்தரிப்பு மூலம் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்களுக்கு இருக்கும். இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்களுக்கு பணத்தை பற்றிய சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும், அல்லது பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஒன்று, இவங்களே கடன் கொடுத்துருப்பாங்க, கடன் கொடுத்து அதை பற்றி கடன் திரும்ப வருமா வராதான்னு அதை பற்றி யோசனை பண்ணிட்டே இருப்பாங்க. அல்லது இவங்க கடன் வாங்கி வச்சுட்டு பெரிய பெரிய லெவலில் கடன் வாங்கி வச்சுட்டு கடனை எப்படி அடைக்கிறதுன்னு யோசனை பண்ணுவாங்க. இந்த மாதிரி பணத்தை பற்றிய சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். குழந்தைகள் பிறப்பு, குழந்தை பிறப்பு அல்லது குழந்தை இல்லாதது போன்ற பிரச்சனைகளை தரும். குழந்தை பிறந்தாலும் பிரச்சனை உண்டு, குழந்தைகள் நினைச்சு கவலைப்படக்கூடிய அமைப்புகள், இல்லை குழந்தை இல்லையேன்னு கவலைப்படக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி குழந்தைகளை பற்றிய பிரச்சனைகள் தலை தூக்கக்கூடிய அமைப்பாகும். தன் கௌரவத்திற்கு பிரச்சனைகள் இருப்பது போன்ற சூழ்நிலைகள் உருவாகி கொண்டே இருக்கும். தனது கௌரவத்திற்கு ஒரு பிரச்சனைகள் உருவாக்க உருவாகி கொண்டே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை சமாளிச்சுட்டு போய்கிட்டே இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். விதிவிலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மேற் சொன்ன பலனுக்கு விதிவிலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, குருவின் ஸ்தான பலத்தை நாம பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். அதே போல குரு வந்து ஸ்தான பலத்தில் இருந்தாருன்னு சொன்னா அவருடைய காரத்துவத்தை தரக்கூடிய பலம் அவருக்கு அவருக்கு இருக்கும். ஐந்தாம் பாவகம் ஐந்தாம் அதிபதியின் நிலையையும் நாம கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கடுத்தாப்புல இந்த இரண்டு கிரகங்களும் குருவும் ராகுவோ கேதுவோ இணையும் பொழுது இணையக்கூடிய டிகிரியின் அளவை நாம பொறுத்து பார்த்து பலனை எடுக்க வேண்டும். அதுக்கடுத்து முக்கியமானது, ராகுவை குரு கடந்து விட்டாரா என்பதை கவனித்து பார்க்க வேண்டும். ராகுவை குரு கடந்து போயிட்டாருன்னு சொன்னா உங்களுக்கு இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. அதுக்கு அடுத்தாப்புல ஒரு சில விஷயங்களை பார்த்து இந்த பதிவை முக்கியமானதை பதிவை முடிப்போம். ஆணின் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுரபிகளுக்கு காரண கிரகமான சுக்கிரன் நீச்சமோ வக்கரமோ அஸ்தமனமோ பெற்று இருந்தாலோ அல்லது சுக்கிரன் ராகு சுக்கிரன் வந்து ராகுவோடு ரொம்ப நெருங்கி கிரகணப்படுத்தப்பட்டிருந்தாலோ குழந்தை பிறப்பு தாமதமாகும். அதனாலதான் சொல்லப்பட்டது, சூரியன் வந்து சுக்கிரனை மூன்று டிகிரிக்குள்ள அஸ்தமனம் செய்திருந்தான்னு சொன்னா குழந்தை பிறப்புல தாமதத்தை ஏற்படுத்துவார் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதுக்கடுத்தாப்புல வீரியஸ்தானமான மூன்றாம் இடத்துல, இது ஆண்களுடைய ஜாதகத்துல வீரியஸ்தானமான மூன்றாம் இடத்துல செவ்வாயோ சனியோ தொடர்பு பெறும் பொழுது இது குழந்தை பிறப்பிற்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய நிலையும் உண்டு பண்ணும். ஆக மூன்றாம் இடத்துல நம்ம இந்த வீரியத்தை பற்றி தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். ஆக மூன்றாம் இடத்துல புதனோ சனியோ தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் இந்த மாதிரியான அமைப்புகள் உண்டு பண்ணும். அதற்கான மருத்துவத்தை பார்க்கக்கூடிய நிலையும் உண்டு பண்ணி தரும். அதுவும் குழந்தை பிறப்புல பாதிப்புகளை உண்டு பண்ணும். பெண்களுக்கு எட்டாம் இடம் என்பது அடிவயிறை குறிக்கக்கூடியது. அங்கு செவ்வாய் ராகு, சந்திரன் ராகு போன்ற கிரகங்கள் இருந்தால் மாதவிடாய் பிரச்சனைகளை தரும். ஐந்தாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருப்பது அல்லது குரு ராகு கேது சேர்க்கை இருப்பது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கருச்சிதைவை ஏற்படுத்தக்கூடிய நிலையை உண்டாகும். குரு ராகு சேர்க்கை இருப்பதோ அல்லது ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ சேர்க்கை இருப்பதோ ராகுவோ கேதுவோ இருப்பதோ அடிக்கடி கருச்சிதைவு ஏற்படுத்த ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணி தரும். அடிவயிறு கர்ப்பப்பை என்பது எட்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும் குறிக்கும். ஆக ஒன்பதாம் இடத்துல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்து தசை நடத்தும் பொழுது புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய யோகங்கள் உண்டாகும். நான் நிறைய பேருக்கு புத்திர பாக்கியத்தை கணிக்கும் பொழுது ஐந்தாம் இடத்தை மட்டும் வச்சு கணிக்கிறதுல ஒன்பதாம் இடத்தையும் நான் வச்சு கணிக்கும் பொழுது நிறைய பேருக்கு ஒன்பதாம் இடம் என்பது புத்திர பாக்கியத்தையும் தரக்கூடிய யோகத்தை தரும். ஆக இந்த எட்டாம் இடத்துலயோ ஒன்பதாம் இடத்துலயோ சனி செவ்வாய் ராகு கேதுக்கள் தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது பிசிஓடி, நீர்க்கட்டி, தைராய்டு பிரச்சனை போன்றவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை தரும், வாய்ப்புகளை தூண்டும். விருச்சிகமும் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாக வரக்கூடிய அமைப்பு. இந்த விருச்சிகத்துல அடிவயிறை குறிக்கக்கூடிய கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய விருச்சிகத்துல மேற் சொன்ன கிரகங்கள் அமரும் பொழுதும் நமக்கு இந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும். அங்கும் இந்த கிரக சேர்க்கைகள் ஏற்படக்கூடாது. சரி, முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சிம்பிளாக சொல்லப்பட்டுள்ளது இந்த பதிவில். இது நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். இதற்கு அடுத்தாப்புல சனி தரக்கூடிய தோஷங்கள், செவ்வாய் தரக்கூடிய தோஷங்கள், அதற்கு அடுத்தாப்புல ஏழாம் பாவகாதிபதி எவ்வாறு இருந்தால் என்ன விதமான பலன்கள் எல்லாம் செய்வார், அதுக்கடுத்து இறுதியாக களத்திர தோஷத்திற்கான பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பரிகாரத்தை நீண்ட பதிவாக பார்ப்போம். அடுத்தடுத்து உள்ள பதிவுகளை பற்றி விரிவாக பேசுவோம். சரி, மீண்டும் நல்லது பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.